அண்ணா ஒரு நிமிஷம் கவனிங்கண்ணா. roboshankar சினிமா நடிகர் குடிச்சு குடிச்சு இறந்துட்டான்னு சொல்லி நியூஸ்ல வாசிக்கிறோம்னா, அரசியல்வாதிகள் ஆறுதல் சொல்றாங்க, சினிமா நடிகர்கள் ஆறுதல் சொல்றாங்க, எவ்வளவு சொல்லணும்னு சொல்லி கேட்கலன்னு சொல்லி சொல்றாங்கன்னா உங்களுக்கு அதான் சொல்றேன்.
சினிமா நடிகர் roboshankar ஐ எடுத்துக்காட்டாய் கூறி மதுவை விட்டுவிடுங்கள் என்று சுவிசேஷம் செய்யும் வாலிபர்.
உங்களுடைய குடும்பத்தை கொஞ்சம் கவனிங்க, உங்களுடைய மனைவி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கவனிங்க. சினிமா நடிகர்களா இருந்தாலும் சரி, படிச்சவங்களா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் சரி, இந்த சாராயம் உங்களை கொல்லும்,
மதுக்கடையின் முன்பு நின்று கொண்டு மக்களே மதுவுக்கு அடிமையாகாதிருங்கள், மனம் திரும்புங்கள் என்று தைரியமாய் வாலிபன் ஒருவன் கூறும் சுவிசேஷம் தற்போது சமூக வலைதளங்களில் பலராலும் ஷேர் செய்யப்பட்டு வருகிறது. மதுக்கடையின் முன்பு நின்று கொண்டு வாலிபன் ஒருவன், அண்ணா ஒரு நிமிஷம் கவனிங்க, சினிமா நடிகர் roboshankar குடிச்சு குடிச்சு இறந்துட்டாருன்னு நியூஸ்ல வாசிக்கிறோம் அண்ணா. அரசியல்வாதிகள் ஆறுதல் சொல்றாங்க, சினிமா நடிகர்கள் ஆறுதல் சொல்றாங்க, எவ்வளவு சொல்லியும் கேட்கலேன்னு சொல்றாங்க அண்ணா. உங்களுக்கும் அதே தான் சொல்றேன். உங்க குடும்பத்தை கொஞ்சம் கவனிங்க, மனைவி பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் கவனிங்க. சினிமா நடிகர்களாக இருந்தாலும் சரி, படிச்சவங்களா இருந்தாலும் சரி, பணக்காரங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் சரி, இந்த சாராயம் உங்களை கொல்லும். வாலிப வயசு, வாழ வேண்டிய வயசு, தயவு செஞ்சு குடிக்காதீங்க, வாழ்க்கைய கெடுத்துக்காதீங்க. தயவு செய்து உங்கள் குடும்பத்தை பாருங்க அண்ணா. இந்த சாராயம் உங்க குடும்பத்தை கொல்லும். எங்க bible அதுதான் சொல்லுது, சாராயம் மனுஷனை கொல்லும். இயேசுவை நோக்கி பாருங்க, இயேசுவால உங்களுக்கு முழு விடுதலை கொடுக்க முடியும். பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கும் படிக்குதான் இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாரு. சிலுவையில ஜீவனை கொடுத்தாரு. மனம் திரும்புங்க, உங்க குடும்பத்தை பாருங்க, மனைவி பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வாழ்வை அமைத்துக் கொடுங்க என்று மதுவுக்கு அடிமையாக கூடாது என்று மதுவின் தீமைகளை எடுத்து கூறியிருந்தார். மதுக்கடையின் முன்பே நின்று கொண்டு மதுவின் தீமைகளை தைரியமாக எடுத்து கூறிய இந்த இளைஞரை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.
உங்களை கொல்லணும். தலைவரே, வாலிப வயசுல இருக்கிறீங்க தலைவரே, வாழ வேண்டிய வயசு, வாழ வேண்டிய வயசு, தயவு செஞ்சு குடிக்காதீங்க, வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க, வாழ்க்கை கெடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்க குடும்பத்தை பாருங்கன்னா, இந்த சாராயம் உங்க உயிரை கொல்லும், கொல்லும். bible தான் சொல்லுது, எங்க bible தான் சொல்லுது, சாராயம் மனுஷனை கொல்லுமாமா?